எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். வவுனியா ஓமந்தை சேமமடு வீதியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓமந்தை டவுனில் இருந்து சேமமடு போகின்ற இந்த பிரதான வீதியினூடாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது ஓமந்தையில இருந்து இந்த வைத்தியசாலை வீதி, சேமமடு வீதின்னு சொல்லுவாங்க, இந்த வீதியினூடாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே இந்த பத்து பரப்பு காணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. இந்த வீதியால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து கொண்டிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் லக்ஷபானா வீதி, அதாவது மேலே வந்து லக்ஷபானா லைன் போகும், அதில் வந்து கீழே வந்து ஒரு கிரவல் பாதை ஒன்று போகுது. இந்த பாதையினூடாக ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் வலதுகை பக்கத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து மதிலால தான் கட்டியிருக்கிறாங்க. மதிலால கட்டி ஒரு டபுள் கேட்டும் ஒரு சிங்கிள் கேட்டும் வந்து போட்டிருக்காங்க. நல்ல கருப்பு கலரில் பெரிய கேட் போட்டிருக்காங்க. நல்ல பெருமதியான கேஜ் கூடின தகரத்தில் தான் வந்து இந்த கேட் வந்து செட் பண்ணி போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும். ஒரு டபுள் கேட்டும் இங்கால ஒரு சிங்கிள் கேட்டும் இருக்குது. அப்படியே நாங்கள் காணிக்குள்ளே போனோம்டா சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு கீழே வந்து அஞ்சு பட்டு முள்ளு கம்பியால் அடைச்சிருக்குது. மேலே வந்து தகரத்தால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஷபானா லைன் போகுது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தென்னம்புள்ளை வந்து வச்சுருக்காங்க. அது இப்போ தான் வச்சுருக்காங்க, சின்ன தென்னம்புள்ளையாக இருக்குது. மற்றபடி காணி வந்து எம்டி காணி தான். சுற்றி வர வந்து அருக்கியாக அடைச்சிருக்குது. முன்னுக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, மதிலால் கட்டி கேட் போட்டிருக்குது. அக்கம் பக்கம் வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அக்கம் பக்கமெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க. ஓமந்த டவுன்ல இருந்து ஒரு பத்து நிமிடங்களில் வரக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த காணிக்கு வரேன்னு சொன்னால் கிட்டத்தெல்லாம் அமைஞ்சிருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல காணி உண்டு. இந்த காணியை எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வீடு ஒன்றை கட்டிட்டு மிச்ச துண்டில் வந்து நீங்கள் வந்து தோட்டங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அமைப்பான ஒரு சதுர காணி ஒன்று இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை விலை வந்து ஆறு லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலி அடைக்கிற க காசு வந்து மிச்சமாக தான் இருக்குது. நல்ல அருக்கியாக வந்து வேலி அடைச்சிருக்கு, பார்க்க உங்களுக்கு தெரியும். ஆக அதிகமாகவும் இல்லாமல் ஆக குறைவாகவும் இல்லாமல் ஒரு அமைப்பான ஒரு காணியாக இருக்குது. நாங்கள் வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.